உங்கள் பையனுக்கு?
இந்து கல்யாணம் தான். பணக்கார வச்சு தான் நான் செஞ்சேன். அந்த போட்டாவிலே தெரியும், ஆல்பத்துங்களே இருக்குது. எல்லாத்தையும் ஆல்பத்தில் தான் எடுத்து வச்சுக்கிறேன் நான்.
அப்படியா?
ஆமாம்.
உங்களுக்கு கல்யாணம் எப்படி ஆச்சு?
எங்களுக்கும் அதே தான், அந்த பணக்காரே தான். ஆமாம், ஐயரை வச்சே செய்யலையே, ஐயர் இல்லாமே தான் செஞ்சேன்.
ஐயருங்களை வச்சு தானே? அப்படியா?
ஆமாம், போய் அம்மாவை கேளு.
ஆ
எங்கள் நவநீத அம்மா வீட்டு பொண்ணு உங்களுக்கு எப்படி பண்ணாங்க, எல்லாம் கல்யாணத்தில் இருக்கிறாங்க வந்து.
ஆ.
இந்த அம்மாலாம் கேளு.
உங்கள் பசங்களுக்கு?
எங்கள் பசங்களுக்கும் அதே தான்.
ஆ
நான் யாருக்கும் நான் வந்து ஐயரை வச்சோ இன்னொருத்தரை வச்சு நான் பண்ணே பண்ணேன்.
ஆ.
எல்லாமே பணக்கார வச்சு தான் பண்ணேன்.
பசங்க எப்படி நல்லா வளர்றாங்க?
சூப்பராக இருக்கிறாங்கோ, கலந்தா மாரியே இருக்கிறாங்கோ.
ஆ.
ஒன்றே இந்த ஒன்று இப்படி ஒன்று இப்படி அப்படியெல்லாம் கிடையாது.
நீங்கள் இப்படி வாங்க, நீங்கள் இப்படி வாங்க. ம்
இந்த குழந்தை இப்படி அந்த குழந்தை இப்படி, ஒரு பொண்ணா புள்ளியான்றதுல கலந்த மாரி.
ம்
இதுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன், அதுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன்.
ம் ம்
தங்கச்சி பையனுக்கும் ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ம்
இப்போ தங்கச்சி பையனை கொடுத்தனே, அதுக்கும் இப்போ பையன், அதுக்கு ரெண்டாவது பொண்ணு தான் பிறக்கும்.
ம் ம்.
அந்த அளவுக்கு நாங்கள் இது பண்ணி வச்சுங்கிறோம்.
ஆ. நீங்கள் வந்து அந்த காலத்தில் எப்படி பண்ணாங்களோ அது மாதிரி தான் இன்னமும் கல்யாணம் பண்ண.
அதே மாதிரி அந்த சம்பிரதாயமாக போயிட்டு நாங்கள் வேற இதுவே நாங்கள் மாறல.
ஆ, இப்போ ஐயரை வச்சு கல்யாணம் பண்ணுறது புதுசாக வந்தது.
ஆமாம், அதுதான் புதுசு.
ம்.
இப்போ இந்த அந்த பைபிள் கூட புதுசு தான்.
ஆ
அந்த நாளில் வந்து எப்படி இருந்துட்டாங்கோ, அந்த நாளில் வந்து ஒரே வீட்லயே வந்து சாக்லேட்டும் கொடுத்தாங்கோ.
ஆ. ம்.
இப்போ வந்து கேக்கும் கொடுக்குறாங்க, தட்டும் கொடுக்குறாங்க, ட்ரெஸ்ஸும் கொடுக்குறாங்க. அப்போ எதுவுமே கிடையாது.
சரி.
கிராமத்தார் தான். ஆமாம், இப்போ என்னடானாக்கா ஏதோதோ பண்ணுறாங்க.
ம் ம்
அப்பா அம்மா பேசி கேட்கல. அந்த நாள்லேருந்து நாங்கள் எப்படி கேட்டோமோ அதே மாதிரி எங்கள் பசங்களும் அதே மாதிரி கேட்டுச்சுங்க.
ம். சரி சரி.
கரெக்டாக முடிஞ்சுது, எந்த ஒரு இதுவும் இல்லாத இருந்தோம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆ.